தன் கணவனிடம் எவ்வாறு சொல்வது என்று தெரியாமல் எண்ணங்களில் போராடி வார்த்தைகளில் தடுமாறி சண்டைகளிலும் மௌனத்திலும் முடிந்து போகும் ஒரு மனைவியின் உள்ளம் இங்கே எழுத்துக்களாக. இது உங்கள் வாழ்விலும் நடந்திருந்தால் ஒரு ப்ளூ ஹார்ட்டை கமெண்டில் விட்டு செல்லுங்கள். உணர்வுகள் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் டு Soulful Space.
அன்பே, உங்களிடம் என் மனதின் ஒரு முக்கியமான பக்கத்தை பற்றி பேச விரும்புகிறேன். குற்றம் சுமத்தவோ சண்டையிடவோ அல்ல. நாம் ஒருவரையொருவர் இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டுமென்ற ஆதங்கத்தோடு. நீங்கள் அயராது உழைக்கிறீர்கள், எங்களை கண்மணி போல் காக்கிறீர்கள். அதை நான் உணர்கிறேன். ஒவ்வொரு நொடியும் அதற்காக நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஆனால் என் இதயம் உங்களுக்கு சொல்ல துடிக்கும் எப்போதும் வார்த்தைகளாக வெளிவராத சில உணர்வுகளை நீங்கள் கேட்க வேண்டும் என நினைக்கிறேன். சில நேரங்களில் நான் தனிமையை உணர்கிறேன். நீங்கள் என் அருகில் இல்லை என்பதால் அல்ல, நீங்கள் இருக்கிறீர்கள், ஆனால் நான் இருப்பதை நீங்கள் முழுமையாக உணர்வதில்லை என்பது போல். என் உள்ளே ஓடும் உணர்வுகளின் சத்தத்தை நீங்கள் கேட்பதில்லை என்பது போல். நான் சொல்லாமலேயே எனக்கு என்ன தேவை என்பதை நீங்கள் புரிந்து கொள்வதில்லை என்பது போல். நான் பரிபூரணத்துவத்தை நாடவில்லை. நான் பெரிதான ஆடம்பரமான செயல்களை கேட்கவில்லை. நான் கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நான் உங்களுடன் இருக்கும் போதோ எனக்கான முக்கியத்துவம். நான் அமைதியாக இருக்கும் போதோ நான் நன்றாக இருக்கிறேன் என்று அர்த்தமல்ல. நான் புன்னகைக்கும் போதோ எல்லாம் சரியாகிவிட்டது என்று அர்த்தமல்ல. நான் அதிகம் பேசாத போதோ உங்கள் பாரத்தை நான் அதிகரிக்க விரும்பவில்லை என்றாகலாமே. ஆனால் உள்ளே என் ஆன்மாவில் எண்ணற்ற உணர்வுகள் அலை மோதுகின்றன. உளவியல் ரீதியாக பெண்கள் வார்த்தைகளின் வழியே உணர்வுகளை பகிர்வதன் மூலம்தான் இணைகிறார்கள். மனம் திறந்து பேசவும் என் பலவீனங்களை வெளிப்படுத்தவும் நமக்கு ஓர் உணர்வு பூர்வமான பாதுகாப்பு தேவை. அந்த பாதுகாப்பு இல்லாத போது நாங்கள் உள்வாங்கிக் கொள்கிறோம், நாங்கள் விலகி செல்கிறோம். இதற்கு நான் விதிவிலக்கல்ல. உங்களுடன் நான் முழுமையாக பாதுகாப்பாக உணர வேண்டும். உங்களுடன் நான் நானாக இருக்க வேண்டும். என் பலவீனங்களையும் காட்ட வேண்டும். ஒரு மனைவியாகவோ தாயாகவோ மட்டுமல்லாமல் நான் நானாகவே என் முழுமையோடும் நேசிக்கப்பட வேண்டும்.
ஆகவே உங்களிடமிருந்து என் இதயம் எதிர்பார்ப்பது இதுதான். அதிகமாக செவி கொடுங்கள், குறைவாகவே சரி செய்ய முயலுங்கள். என்ன தவறு என்பதற்கு பதிலாக நான் இருக்கிறேன் உன்னுடன் என்ற ஒற்றை வார்த்தை போதும். வார்த்தைகள் இல்லாத அணைப்புகள். அதிகம் நான் திகைத்து நிற்கும் போது கொஞ்சம் பொறுமை, இன்னும் கொஞ்சம் பொறுமை. நான் வலிமையானவள் தான், ஆம். ஆனால் வலிமை என்பது உணர்வுகளை மறைப்பதல்ல. அது நேர்மையாய் பேசவும் என் ஆன்மாவின் கதவை திறந்து உங்களை உள்ளே விடவும் துணிவதுதான். நீங்கள் பல வழிகளில் எங்களை பாதுகாக்கிறீர்கள். ஆனால் என் மனதையும் என் உணர்வுகளையும் நீங்கள் பாதுகாக்க ஏங்குகிறேன். வேலையிலும் குடும்பத்திலும் மட்டுமல்ல, என் இதயத்திலும் என் ஆன்மாவிலும் என் துணையாக இருங்கள். நான் உங்களை நேசிக்கிறேன். உங்களுக்காக நான் எல்லையற்ற நன்றியுடன் இருக்கிறேன். நாம் இருவரும் இணைந்து இன்னும் வலிமையாக ஆழமாக வளர வேண்டும் என்ற என் இதயம் ஏங்குகின்றது. இது என் கடிதம். என் இதயத்தின் ஆழத்திலிருந்து நேராக வந்தது. குற்றச்சாட்டுகள் இல்லை, உண்மை மட்டுமே. என் இதயத்தின் குரலை நீங்கள் கேட்பீர்களா?
இது உங்கள் வாழ்விலும் நடந்திருந்தால் ஒரு ப்ளூ ஹார்ட்டை கமெண்டில் விட்டு செல்லுங்கள். உணர்வுகள் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் டு Soulful Space.